என் இனிய தீமித திருநாள் தின நல்வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். அம்மனின் அருள் கிடைக்க, தொடர்ந்து கிடைக்க பெற வேண்டுகிறேன். மாரியம்மா மாரியம்மா திருசூலியம்மா நீலியம்மா, மாரியம்மா மாரியம்மா திருசூலியம்மா நீலியம்மா, தலைமேல மணிமகுடம் என் தாயி தந்த பூங்கரகம், நிலையாக நிலைக்க வைக்கும், நினைச்சதெல்லாம் பலிக்க வைக்கும், உன்னை நினைச்சபடி உண்மை ஜெயிக்கும்படி வேண்டும் வரந்தா மாரியம்மா, காவல் நீதான் காளியம்மா. மாரியம்மா மாரியம்மா திருசூலியம்மா நீலியம்மா, மாரியம்மா மாரியம்மா திருசூலியம்மா நீலியம்மா. மண்ணுக்குள் நீ நல்ல நீரம்மா, காத்தும் கனலும் நீ அம்மா, வானத்தை போல் நின்று பாரம்மா, வந்தேன் தேடி நானம்மா. இந்த மரம் முழுதும் நீதானே, வந்த வழி துணையும் நீதானே, தங்க திருவடிய தொழுதோமே, எங்கு மன உருக அழுதோமே, சீரேஸ்வரி காமேஸ்வரி வேறாரி நீதானே காப்பு. மாரியம்மா மாரியம்மா திருசூலியம்மா நீலியம்மா, கருமாரியம்மா மாரியம்மா திருசூலியம்மா நீலியம்மா. வானெல்லாம் வாழ்த்துத்தான் கேட்கட்டும், வாழ்வே வளமே பார்க்கட்டும், நீ எங்கதா என்று காணட்டும், நிழலும் நிஜமா மாறட்டும், சக்தி முழுதும் தந்து காப்பாயே, முத்தி நிலைய தந்து சேர்ப்பாயே, பக்தி மன விரும்பும் என் தாயே, நித்தம் பரிதவிக்கும் ஊசையே, சாட்சி சொல்லும் தாயே துணை, நீ எல்லாம் பூவாக மாறட்டும். மாரியம்மா மாரியம்மா திருசூலியம்மா நீலியம்மா, மாரியம்மா கருமாரியம்மா திருசூலியம்மா நீலியம்மா, தலைமேல மணிமகுடம் என் தாயி தந்த பூங்கரகம், நிலையாக நிலைக்க வைக்கும், நினைச்சதெல்லாம் பலிக்க வைக்கும், உன்னை நினைச்சபடி உண்மை ஜெயிக்கும்படி வேண்டும் வரந்தா மாரியம்மா, காவல் நீதான் காளியம்மா. மாரியம்மா மாரியம்மா திருசூலியம்மா நீலியம்மா, மாரியம்மா கருமாரியம்மா திருசூலியம்மா நீலியம்மா.
இந்த பாட்டுக்கு வந்து அப்போல்லாம் வந்து அந்த படம் ரிலீஸ் ஆன சமயத்தில் தேட்டரில் பயங்கரமாக சாமி ஆடுவாங்களாம். சாமி ஆடுறதை பார்க்குறதே ஒரு த்ரில்லாக தாங்க இருக்குது. ஆனால் ஒரு சிலர் சாமி ஆடுறாங்க. அடே அப்பா, என்ன ஒரு ஆக்ரோஷமாக அவங்களே போதுன்னு வேற சொல்கிறாங்க.